யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்று வளர்த்த நமது பெற்றோர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவாயாக. உலகத்தில் வாழக்கூடிய முழு முஸ்லீம் சமுதாயத்தினர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களை விட்டு யார் யாரெல்லாம் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, மரணித்து மண்ணறையிலே இருக்கிறார்களோ, அவர்களுடைய மண்ணறைகளை எல்லாம் சொர்க்கத்து பூஞ்சொல்லைகளாக ஆக்கிடியா அல்லாஹ். அவர்களுடைய கபர்களை நரகத்தின் படுகொலையை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்களில் யார் யாரெல்லாம் மரணித்து மண்ணறையிலே இருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த மண்ணறை ரப்பே சொர்க்கத்து பூஞ்சோலையாக ஆக்கிடியா அல்லாஹ். உனது அன்புக்கும் அருளுக்கும் உட்பட்டவர்களாக அவர்களை ஆக்கிவிடியா அல்லாஹ். நாலா பக்கங்களிலேயும் இலங்கையிலே எந்த எந்த திசைகளில் எல்லாம் எந்த எந்த பக்கங்களில் எல்லாம் மக்களுக்கு அனர்த்தங்கள் ஏற்பட்டு மக்கள் கஷ்டத்திலே இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு யா அல்லாஹ் உன்னுடைய கருணையை கொண்டு அவர்களுக்கு நிம்மதியை கொடுத்திரியா அல்லாஹ். அவர்களை வேதனைகளை விட்டும் அவர்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். அவர்களுக்கு துஆக்கள் செய்யக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கிவிடியா அல்லாஹ். அவர்களுக்கு கெடுதிகளை நினைக்கக்கூடிய உள்ளங்களை எங்களுக்கு தந்துவிடாதே யா அல்லாஹ். நல்லவர்களுக்கு நல்லவர்களை போன்று வாழக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கிவிடியா அல்லாஹ். எந்த எந்த திசைகள் எல்லாம் மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த காலநிலையை நீ மாற்றிக் கொடுத்திரியா அல்லாஹ். அனைத்தையும் கொடுக்கக்கூடியவனும் நீதான், எடுக்கக்கூடியவனும் நீதான் யா அல்லாஹ். உனது புறத்திலே இருந்து எதனை நீ கொடுக்க நாடுகிறாயோ அவைகளை நீ கொடுக்கிறாய் யா அல்லாஹ். அதே போன்று யா அல்லாஹ் உனது தனிப்பெரும் கிருபையினால் யா அல்லாஹ் அனைத்து கஷ்டங்களையும் கஷ்டங்களை பற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மக்களிடத்தில் இருந்து எடுத்திடே யா அல்லாஹ். அவர்களுக்கு சந்தோஷமான வாழ்வை கொடுத்திடு யா அல்லாஹ். காலநிலையை கொஞ்சம் மாற்றிடு யா அல்லாஹ். காலநிலை பயங்கரமானதாக இருக்கிறது யா அல்லாஹ். இலங்கை தேசத்தையே எச்சரித்துக் கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். உனது கிருபையினால் யா அல்லாஹ் இவைகளை மாற்ற முடியும் யா அல்லாஹ். கொஞ்சம் மாற்றி விடு யா அல்லாஹ். மக்கள் பயத்திலே இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அனைத்தையும் மாற்றி யா அல்லாஹ், மாற்றி உனது அருளை தந்திடு யா அல்லாஹ். இந்த மேடையிலே இருந்து கொண்டு எவைகளை எல்லாம் கேட்டோமோ, எவைகளை எல்லாம் கேட்க நினைத்து மறந்தோமோ அனைத்தை எல்லாம் கேட்டதாக ஒப்புக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.